சண்டே வந்து காலையிலே சர்ச்சுக்கு போயிட்டு வந்தால் தான் ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி வர குருத்தோலை நேரம். ஆனால் எங்கள் சர்ச்சுக்கு போக முடியலை. செவன் தேர்ட்டிக்கு எங்கள் சர்ச்சில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது என்னமோ நான் இன்றைக்கி எழும்புறது எட்டு மணி. குருத்தோலை நேயர் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க சர்ச்சுக்கே போயிட்டோம். ஆனால் அங்கேயுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கூட்டத்தோட உள்ளே போய் அப்படியே போய் இருந்துக்கிட்டோம். ஆனால் அந்த ஓலை வந்து எனக்கு ஒரு திருப்பும் கிடச்சதே கிடையாது. முன்னாடி வந்து ஆர்சி கோயிலுக்கு போகும்போது வந்து அடிக்க அந்த குருத்தோலை நேயரோட வந்து கிடைக்கும். அப்பவுமே ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து இஷ்டத்துக்கு வச்சுருக்காங்க. யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கிடுங்க அந்த மாதிரி. நானும் ஒரு அஞ்சு ஆறு ஓலை எடுத்துகிட்டு வந்து கையோட சரி இன்றைக்கி வந்து இதில் வந்து டிசைன் டிசைனாக பண்ணி வைக்கணும். அதிலே ஃபஸ்ட்டு kurusu தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே வந்து காஃபியும் அப்படியே வந்து பிஸ்கட் தான் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தபோது தான் அதில் வந்து kurusu தான் ஃபஸ்ட்டு பண்ணேன். அதுக்கப்புறம் மீதி வந்து ஆறு அமர பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை வந்து மாட்டின பிறகு தான் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் மாமா வாங்கி வச்சுருந்தாங்க. பத்தாததுக்கு ஆப்ப மாவு, பருப்பு, என்ன சமையல்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். ஆனால் மேக்ஸிமம் வெஜிடபிள்ஸ் வச்சு தான் சாம்பார், அவியல் அந்த மாதிரி தான்.